குடிக்க தண்ணி கூட இல்லை-பிரபல நடிகை கதறல்-பெரும் பகீர் வீடியோ! குடிக்க தண்ணீர் கூட இல்லை என்றும் சில மணி நேரம் ஏரோ பிரிட்ஜில் அடைத்து வைத்தனர் என பிரபல பாலிவுட் நடிகையான ராதிகா ஆப்தே வெளியிட்டுள்ள வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மும்பை விமான நிலையம் ஒன்றில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அடைத்து வைத்தனர் என பாலிவுட் நடிகை ராதிகா ஆப்தே தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு விமானத்தில் செல்ல இருந்தேன். பத்து பதினைந்து மணியை கடந்தும் விமானம் புறப்படவில்லை. ஆனால் விமானம் புறப்படும் என கூறி பயணிகள் அனைவரையும் ஏரோ பிரிட்ஜில் அடைத்து வைத்தனர். பயணிகளில் பலர் குழந்தைகளை வைத்துள்ளனர். வயதானவர்களும் உள்ளனர். எல்லோரையும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஏரோ பிரிட்ஜில் அடைத்து வைத்துள்ளனர். பாதுகாவலர்கள் கதவை திறக்கவில்லை. ஊழியர்களுக்கும் என்ன நடக்கிறது என தெரியவில்லை. நானும் உள்ளே பூட்டப்பட்டுள்ளேன். பன்னிரண்டு மணி வரை உள்ளேயே இருக்க வேண்டியிருக்கும் என ஊழியர்கள் தெரிவித்தனர். குடிக்க தண்ணீர் கூட இல்லை. வேடிக்கையான இந்த பயணத்திற்கு நன்றி என பதிவிட்டுள்ளார். இந்த சம்பவம் நடைபெற்ற விமான நிலையத்தின் பெயர், விமானத்தின் பெயர் உள்ளிட்ட எந்த தகவல்களும் அப்பதிவில் தெரிவிக்கவில்லை. நடிகர் விஜய் சேதுபதி, நடிகை கத்ரீனா கைஃப், ராதிகா ஆப்தே, அஸ்வினி உள்ளிட்ட பலர் நடித்த மேரி கிறிஸ்துமஸ் திரைப்படம் நேற்று திரையரங்குகளில் வெளியானது குறிப்பிடத்தக்கது.